வணக்கம், MTS-PERUVIDAI FARM, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நிலமையில நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பார்த்துட்டு கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸாவோ இல்லை பெரிய கோழிங்களாவோ வாங்கி விட்றீங்க. இல்லை பாதி பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே வெளியே போயிடுறீங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து வெறுமனே யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு நம்ம 50 குஞ்சு வாங்கி வளர்க்குறோம் அப்படின்னா 50 குஞ்சுலேருந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் வளர்த்தோம் அப்படின்னா பெருவிடையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ சைஸுக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐமூ 15 150 கிலோ வருது. கறி கொடுத்தா கூட நம்ம எங்கேயோ அமௌண்ட்டு போயிடுது அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு நிறைய பேர் வந்து வரீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து என்ன விஷயம் ஏது, அந்த கோழி வந்து என்னென்ன நோய் வரும், என்னென்ன பிரச்சனைகளை வரும், இது எப்படி தீவனம் கொடுக்கணும், அது முட்டை வச்சா முட்டை எப்படி அடை வைக்கணும், அந்த குஞ்சுகளுக்கு வந்து எப்படி ப்ரூடிங் பண்ணணும், குஞ்சுகளை எப்படி காப்பாற்றணும், அது எங்கே சேல் பண்ணணும், எதுவுமே தெரியாமல் வெறுமனே யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு தப்பு கணக்கு போட்டு இந்த கோழி பண்ணையை தொடங்கிடுறீங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புரிதலுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், கண்டிப்பாக வந்து இந்த பெருவிடை கோழி வளர்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து லாபம் கொடுக்கக்கூடிய தொழில் தான். மற்ற எல்லாத்த விடவும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மி, அதே நேரத்தில் நமக்கு லாபம் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு தொழில் தான். அதை நம்ம முறையாக எப்படி பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்கும், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி பண்ண புதுசாக தொடங்குறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த ஒரு தொழில் இது மட்டுமே கிடையாது, எந்த ஒரு தொழில் பண்ணுறதாலையும் அதுக்கு அனுபவம் வேணும். முதல்ல வந்து அனுபவத்தை கற்றுக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு கோழி வளர்க்க தெரியும், அது நாட்டுக்கோழியாக இருக்கலாம், அசில் கிராஸாக இருக்கலாம், இல்லை இடைவெட்டு கோழியாக இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். வளர்க்க தெரியும், நான் வளர்த்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு 10 கோழி 2 சேவல் அந்த அளவில் நீங்கள் தைரியமாக வாங்கி விடலாம். ஓரளவுக்கு மேய்ச்சலுக்கு ஒரு 10 சென்ட் 20 சென்ட் இடம் இருக்குது அப்படின்னா. இல்லை நான் யூடியூப்பை பார்த்துட்டு நைட்டு யூடியூப் பார்த்துட்டு காலையில் இம்ப்ரெஸ் ஆகிட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிருச்சு, நான் கோழி வாங்கி வளர்க்க போகிறேன், கோழி பண்ண வச்சு நானும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. குறைஞ்ச அளவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து குஞ்சுகளாக வாங்கி வளங்க. குறைஞ்ச அளவில் அப்படின்னா எடுத்தோடனே வந்து எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி, அண்ணா 2 குஞ்சு கொடுக்குறீங்களா, அறிவாளி மாதிரி கேட்குற மாதிரி 2 குஞ்சு கொடுக்குறீங்களா, 1 குஞ்சு கொடுக்குறீங்களா, இப்படிலாம் கேட்குறீங்க. அதிலலாம் உங்களுக்கு வந்து அனுபவமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. நான் ஏன் சொல்கிறேன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 10 குஞ்சு, அதிகபட்சம் ஒரு 20 குஞ்சாவது வாங்கி வளர்த்தா தான் அந்த 20 குஞ்சில் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாம் செட் ஆகி எல்லாமே அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டு அதில் போகிறது வர்றது எல்லாத்தையும் கழிச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 குஞ்சு தான் உங்களை காப்பாற்ற முடியும். 5 குஞ்சு இல்லை 8 குஞ்சு வந்து செத்து போயிடும். இது யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் உண்மை அதுதான். அதிலேருந்து நீங்கள் வருமானம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு 6 மாதம் அதை வளர்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்தந்த கிளைமேட்டுக்கு இந்தந்த பிரச்சனைலாம் வருது, இந்தந்த பிரச்சனைகளுக்கு இதெல்லாம் மெடிசனு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் தைரியமாக ஒரு 50,000 60,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பேரண்ட்டாக எடுத்து அதுலேருந்து சிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து 1 மந்த் சிக்ஸாவோ 2 மந்த் சிக்ஸாவோ இல்லை வந்து இடம் எனக்கு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 6 மாதம் வளர்த்து கறி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 8 மாதம் 10 மாதம் வளர்த்து பட்டாக்களாகவும் நீங்கள் சேல் பண்ணலாம். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் 20 குஞ்சு நீங்கள் கணக்கு போட்டிருப்பீங்க, 20 குஞ்சு வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம 10,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு 6 மாதம் வளர்த்தா எல்லாமே வந்து சேவலெல்லாம் 2 கிலோ வந்துடும், பொட்டுக்கோழியெல்லாம் ஒரு 1.5 1.75 கிலோ வந்துடும். நீங்கள் அவரேஜாக ஒரு 2 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 40 கிலோ வருது. கறி கொடுத்தா கூட 500 ரூபான்னு போட்டால் கூட 20,000 ரூபா வருது, அப்படியே 2 மடங்காக வருது அப்படின்னு கணக்கு போடுவீங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 4 கோழி 5 கோழி வந்து செத்துரும். எல்லா கிளைமேட்லேயும் குஞ்சுகளை வந்து காப்பாற்றுறது கஷ்டம். அதனால் இந்த குஞ்சுகளை வாங்கி வளர்க்குறது உங்களுக்கு எப்போ லாபம் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து குஞ்சுகளை வாங்கி வளர்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி தான். ஆனால் அதில் எப்போ நீங்கள் லாபம் எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் வளர்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 20 குஞ்சு வாங்கினீங்கன்னா அதில் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 உருப்படி வந்து உங்களுக்கு நல்ல தரமானது இருக்கும். அந்த தரமானதை மட்டும் வச்சுட்டு அந்த மீதி 5 இருக்குது இல்லைங்களா, அதை கழிச்சு விட்டுட்டு அதை கறிக்கோ இல்லை நீங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிவிட்டு அதை பேரண்ட் ஸ்டாக்காக மாற்றி அதிலிருந்து சிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி விற்றா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். கோழி பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அதை விட்டுட்டு நான் ஒரு பேட்ச் வந்து 50 குஞ்சு எடுக்கிறேன், அதை வந்து நான் தீனி போட்டு வளர்த்துட்டு கறிக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு நான் கறிக்கு சேல் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த பேட்ச் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்குற தீவனம், அதுக்கு செலவு பண்ணுற மெடிசன், இது எல்லாமும் நீங்கள் விற்கிற வருமானம் வருது இல்லையா, உங்களுக்கு விற்கும்போது ஒரு லாபம் கிடைக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், பெருசாக லாபம் கிடைக்காது. நீங்கள் என்றைக்கு குஞ்சுங்களை பேரண்ட்டாக மாற்றி அதிலிருந்து வருமானம் எடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வருமானம் நிறைய கிடைக்கும். மற்றபடி நீங்கள் குஞ்சுகளை மட்டும் வாங்கி வளர்க்குற ஐடியா இருந்தால் இந்த கோழி வளர்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து லாஸ் தான் ஆகும். அதே மாதிரி நீங்கள் குஞ்சுகளாவோ இல்லை கோழிகளாவோ எங்கே வாங்குறீங்க, வாங்கும்போதே 150 ஜாஸ்தியாக இருந்தாலும் தரமானதாக வாங்குங்க. அப்போ தான் நீங்கள் விற்கும்போது கஷ்டப்பட மாட்டீங்க. நான் ஒரு குஞ்சு 2 மாதம் குஞ்சு 500 ரூபா சொல்கிறேன்னா, என்ன ப்ரோ இவ்வளோ சொல்கிறீங்க, ஜோடி 500 இல்லைங்களா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்கள், இந்த மாதிரி விலை கேட்குறவங்களாம் தயவு செஞ்சு ஒரு விடை ஒரு சேவல் வாங்கி வளங்க. அது முட்டை வைக்கும், அதை அடை வைங்க, அது குஞ்சு பொரிக்கும், அதை 2 மாதம் காப்பாற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரேட்டு சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு 200 ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். கண்டிப்பாக 500 ரூபா சொல்ல மாட்டீங்க, 500 ரூபாய்க்கு அதிகமாக தான் சொல்லுவீங்க. ஏன்னா இதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கோழி வாங்கி விட்டுட்டா அதோட நிற்காமல் கோழியை வந்து நைட் டைம்லேயும் காலையில் டைம்லேயும் வாட்ச் பண்ணணும். நைட் டைமில் எப்படின்னா கோழியெல்லாம் அடங்கின பின்னாடி ஒரு 7 மணிக்கு அந்த ஷெட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்டு ஏதாவது கேட்குது அப்படின்னா, ஏதாவது சளி கிளி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியை உடனே தனிமைப்படுத்தி உடனடியாக மெடிசன் கொடுத்துடணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சளிக்கு வந்து நான் அந்த வேக்சின் அந்த ஊசி போட்டேன், இந்த ஊசி போட்டேன், அது அந்த மாத்திரை கொடுத்தேன், இந்த மாத்திரை கொடுத்தேன், செட் ஆகலைன்றீங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கண்ட்ரோல் பண்ணுங்கள். சளி பிடிச்சிருக்க கோழியை தனிமைப்படுத்திட்டு தண்ணி கண்ட்ரோல் பண்ணி மெடிசன் தண்ணி கொடுக்காதீங்க. ஒரு நாள் 2 நாள் கொடுக்காம மெடிசன் கொடுத்தா தான் சளி கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் தண்ணி கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்து நீ என்ன மெடிசன் கொடுத்தாலும் சளி கண்ட்ரோலுக்கு வராது. அதே மாதிரி காலையில் வந்து கோழியை வந்து ஷெட்லேருந்து வெளியே திறந்து விடும்போதும் உள்ளே போயிட்டு அதனுடைய எச்சங்களெல்லாம் என்ன கலரில் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு வாட்ச் பண்ணுங்கள். அதில் வாட்ச் பண்ணாவே ஏதாவது மேய்ச்சலில் போய் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதாவது கோழி ஏதாவது குறுகிக்குதா அப்படியே கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் 2 நாள் 3 நாள் அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிடிச்சி அப்போ தான் வந்து நோய் தாக்கம் ஏற்படும். எனக்கு எதுக்கு சாகுது, ஏன் சாகுதுன்னே தெரில ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீங்கள் வந்து கோழியை வந்து சரியாக வாட்ச் பண்ணல அப்படின்றது தான். இன்னும் நிறைய பேர் வந்து எனக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அர்ஜென்ட்டுக்கு யாருக்கும் எதுக்கும் மெடிசன் தெரியாது. உடனே யூடியூப்பை எடுத்து சர்ச் பண்ணுவீங்க. யூடியூப்பில் நான் ஒரு மாதிரி சொல்லிடுவேன், இன்னொரு பண்ணையாளர் ஒரு மாதிரி சொல்லியிருப்பார், இன்னொருத்தர் வேறு மாதிரி சொல்லியிருப்பார். உங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அர்ஜென்ட்டுக்கு நம்ம கோழி காப்பாற்றினா போதும்னு சொல்லிட்டு எல்லா மெடிசனும் வாங்கி வச்சுட்டு இதில் ஒரு டோஸு, அதில் ஒரு டோஸு, அதில் ஒரு டோஸ் கொடுப்பீங்க. நீங்கள் கொடுக்குற மெடிசனாலும் கோழி செத்து போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு மெடிசன் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 24 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த நாள் அந்த மெடிசன் கொடுங்க. அப்போ தான் அந்த மெடிசன் வந்து வேலை செய்யும். அதுக்கு டைமும் கொடுக்குறதில்ல. டக்கு டக்குன்னு காலையில் ஒரு மெடிசன் கொடுக்குறீங்க, சாயங்காலம் ஒரு மெடிசன் கொடுக்குறீங்க, அடுத்த நாள் காலையில் கோழி எடுத்து பொச்சிடுறீங்க, அவ்வளோதான். கோழி பண்ணை வச்சு நான் இதை வந்து தொழிலாக பண்ணி எனக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ஃபார்முக்கு நேரில் போங்க. என் ஃபார்முக்கு வர்றதா இருந்தாலும் வாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ அந்த ஃபார்முக்கு போங்க. போயிட்டு விசிட் பண்ணி அவங்க எப்படிலாம் செட் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கோங்க. வெறுமனே யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு அந்த ஆள் நான் ஒரு பேட்டி கொடுப்பேன், எனக்கு மாதம் வந்து ஒரு 50,000 வருமானம் வருது, 50,000 வர்றதில்ல, ஒரு பேஜுக்கு சொன்னேன் 50,000 வருது அப்படின்னு நான் வீடியோ போட்டேன். உடனே அடேங்கப்பா அவன் 50,000 சம்பாதிச்சிட்டான் நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது மாதிரி போகாதீங்க. நேரில் போங்க, ஒரு 4 ஃபார்முக்கு போய் விசிட் பண்ணுங்கள். நேரில் போய் விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். எதுவுமே தெரியாமல் யூடியூப்பை பார்த்துட்டு வெறுமனே போயிட்டு காசை கரியாக்காதீங்க தயவு செஞ்சு. இதை ஏன் மறுபடியும் மறுபடியும் நான் வருமானம் தரும் வருமானம் தரும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வெளியில் போயிட்டு ஒரு 15,000 20,000 சம்பளத்துக்கு வேலை செய்வீங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு காலையில் 5 மணிக்கு எழுவீங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பாக்ஸில் சோறு போட்டுன்னு பஸ்ஸை பிடிச்சி அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஓட்டு காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் வேலை செஞ்சு திரும்ப ஷிஃப்ட்டு முடிஞ்சதும் பஸ்ஸை ஒரு பிடிச்சி ஏதோ வீட்டுக்கு வந்து சேருவீங்க. மாதம் 15,000 20,000 சம்பாதிப்பீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு. ஆனால் உனக்குன்னு ஒரு தொழிலை அமைச்சு அதில் கஷ்டப்படுனா கஷ்டப்பட மாட்டீங்க. சளி வந்துச்சுன்னா அட போங்க ப்ரோ சளி பிடிச்சிருச்சு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில வரும் நண்பா. எல்லா தொழிலையும் இந்த ஏற்றத்தாழ்வு வந்து வரதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி மேலே வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதுக்கே நீங்கள் தோண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. கோழி பண்ணை என்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னா, நீங்கள் சிக்ஸு வந்து இறப்பு விகிதத்தை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு பேச்சுக்கு ஒரு 10 குஞ்சு பொரிக்குது அப்படின்னா அந்த 10 குஞ்சில் சேல் பண்ணுற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ காப்பாற்றுறீங்க. 2 மாத குஞ்சுகளாக சேல் பண்ணுறீங்கன்னா அப்போ 2 மாதம் வரைக்கும் நீங்கள் எத்தனை குஞ்சு காப்பாற்றுறீங்க. 3 மாதம் சேல் பண்ணுறீங்கன்னா அந்த 3 மாத குஞ்சு வரைக்கும் எத்தனை குஞ்சுகளை நீங்கள் காப்பாற்றுறீங்க, அதில் தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவீங்க எனக்கு 20 குஞ்சு போயிடுச்சு ப்ரோ, 30 குஞ்சு போயிடுச்சு ப்ரோன்னுவீங்க. எத்தனை குஞ்சு காப்பாற்றினா இல்லை ப்ரோ எங்கே ப்ரோ எல்லாம் செத்து போச்சு, 5 தான் ப்ரோ காப்பாற்றினேன் அப்படின்னா நீ வேஸ்ட்டு. கோழி வளர்க்குறது உண்மையிலேயே வேஸ்ட்டு.
குஞ்சுங்களுக்கு வந்து ப்ரூடிங் போட கற்றுக்கோங்க. கம்பெனி தீவனம் என்னென்ன தீவனம் கொடுக்கணும், என்னென்ன வேக்சின் கொடுக்கணும், எப்போ எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. பொத்தாம் பொதுவாக தயவு செஞ்சு கோழி வளர்க்காதீங்க. பொத்தாம் பொதுவாக கோழி வளர்த்தீங்கன்னா லாஸ் ஆகும். நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இன்னொருத்தர்கிட்ட போய்ட்டு, இன்னொருத்தர் கோழி வளர்க்கணும்னு ஆர்வத்தோடு இருப்பார், அவர்கிட்ட போய்ட்டு நம்ம கோழி வளர்க்குறதுலாம் லாஸ் தான் நண்பா அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் உண்மை என்னென்னா லாபம் வரும். உங்களுக்கு முறையாக செய்ய தெரியல, அதை எங்கே விற்கிறது, என்ன ஏது எதுவுமே தெரியலன்னு அர்த்தம். உங்களுக்கான விற்பனை வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக்கோங்க. அது யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் இருக்கிற சந்தையாக இருக்கட்டும், அங்கே நேரில் போங்க. போயிட்டு குஞ்சுகளை என்ன ரேட்டுக்கு விற்கலாம், இல்லை அந்த கறிக்கு கொடுத்தா என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை சேவல்களாக விற்கும்போது என்ன ரேட்டுக்கு விற்கலாம், அந்த மாதிரி நீங்களாக அனுபவத்தை கற்றுக்கோங்க. இன்னொருத்தரை நம்பி தொழில் பண்ணாதீங்க. இன்னொருத்தர் வந்து உங்களை வந்து தூக்கி விடணும்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து 100 ரூபாய் 200 ரூபாய் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் இந்த பைபேக்கு அது இதுதான் தூக்கி போட்டு சொந்த காலில் நிற்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப ரொம்ப காலத்துக்கு நிற்க முடியும். அடுத்தவனை நம்பி நின்றீங்க அப்படின்னா அவன் டக்குன்னு போட்டேன்னா சாஞ்சிடுவீங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.